கிறிஸ்து ராசாவை நோக்கி செபிப்போம். இயேசு கிறிஸ்து நாதரே, நீரே சகலத்துக்கும் இராசா என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். உமக்காகவே சகல சிருட்டிகளும் உண்டாக்கப்பட்டன. உமது உரிமைகள் யாவையும் என்னில் செலுத்தியருளும். சாத்தானையும் அவனுடைய ஆடம்பரங்களையும் கிரிகைகளையும் வெறுத்துவிட்டு நான் செய்த ஞானஸ்நான வாக்கை இதோ புதுப்பிக்கின்றேன். நான் உத்தம கிறிஸ்தவனாக சீவிப்பேன் என்று வாக்கு பண்ணுகின்றேன். தேவ மகிமையும் உமது திருச்சபையின் இரட்சணிய வேலையும் வெற்றி கொள்ளும்படி என்னால் இயன்ற முயற்சி செய்வேன். அதை எனது சிறப்பான கடமையாக ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவின் திவ்ய இருதயமே, சகல இருதயங்களும் உமது பரிசுத்த ராசரீகத்தை ஏற்றுக்கொள்ளும்படியும் அதனால் உமது சமாதானத்தின் இராச்சியம் பூமண்டலம் முழுவதிலும் நிலை கொள்ளும்படியும் எனது கிரியைகளை அற்பமாயினும் உமக்கே ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆமேன்.